மக்கள் கடைக்கு வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்க?
இது வந்ததுக்கு அப்புறமா ரேட்டு கம்மியாக இருக்குன்னு கேட்பாங்க.
ஆ
அது நான் ரேட்டு கம்மியாக இருக்கிறத மட்டும் சொல்லிடுவோம் கரெக்டாக.
ஆ
இப்போ என்ன பிஸ்கெட்டில் ஒரு ரூபா கம்மியாக இருக்குது, ப ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து பன்னீரில் மூணு ரூபா கம்மியாக இருக்குது, பட்டரில் ஏழு ரூபா. அந்த ஒவ்வொரு பொருளுக்கு உள்ள கம்மியாக ரேட்டை மட்டும் சொல்லிடுவேன்.
எவ்வளோ வரைக்கும்
எவ்வளோ கம்மியாக இருக்குது அதை சொல்லிடுவேன். அது கணக்கு பண்ணி தான் பில்லும் போடுறது.
அது உணர்ந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா?
ஆ வராங்க சார். ஒரு சிலர் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும், எல்லாத்துக்குமே அது தெரியாது, என்ன ரேட்டுங்கிறது தெரியாது. நம்ம சொன்னால் மட்டுமே அவங்க ஏற்றுப்போம். ஒரு சிலர் புரிஞ்சுக்காது, நாங்களாக தான் சொல்லணும். ஒருத்தர் கேட்ட கம்மியாக இருக்கு, இதெல்லாம் கம்மியாக இருக்குது மேடம், இதெல்லாம் அப்படி கம்மியாக இருக்குன்னு சொல்லிடுவேன். நானே சொல்லிடுவேன்.
நீங்கள் சொல்கிறதுனால அவங்களுக்கும் உடனடியாக புரிஞ்சுக்கிறாங்க.
பில்லிங்கில் எல்லாம் சொல்கிறோம், புரிஞ்சுக்கிறாங்க. எல்லாருமே டக்குன்னு கேட்கறதில்ல. ஒரு சிலர் வந்து தான் கேட்பாங்க, ஒரு சிலர் அப்படியே கமெண்ட் போயிடுவாங்க. கேட்குறவங்க மட்டும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம இதெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்லணும். கேக்கு ஐட்டத்தில் அதுலேயும் கம்மியாக இருக்குது, பேக்கரி ஐட்டத்தில் கம்மியாக இருக்குது.
ஆமாம், பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லா
ஆமாம், அதெல்லாம் கம்மியாக இருக்குது.
எந்த ஐட்டமில் உங்களுக்கு நிறையா வியாபாரம் நடக்குது?
எனக்கு சொல்கிறாங்க
ஆ, அதான் கடையில் எந்த ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த ஜிஎஸ்டி ரிடக்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த ஐட்டம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுது அப்படின்னு நீங்கள் எதை சொல்கிறீங்க?
அதிகமாக பிஸ்கெட் போவோம்.
பிஸ்கெட்.
பிஸ்கெட் ஐட்டம் தான் போவோம். பிஸ்கெட்டு கேக் ஐட்டம் நல்லா போகும். அந்த லைட்ரு அந்த இதில் கேக் ஐட்டம் நல்லா இருக்கும். அந்த ஐட்டம் நல்லா போகும். பழத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இருந்தாலும் இது டிபார்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து வச்சிருக்கோம். கூட கூட கஸ்டமர் வந்து எல்லாமே ஒருத்தவங்க வந்துட்டு அந்த மாதிரி போகும். ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் வந்து கூல் ட்ரிங்க்ஸில் வாட்டர் can மட்டும் கம்மியாக இருக்குது, ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது. முதல்ல இருந்ததோட இப்போ ரெண்டு ரூபா கம்மியாக இருக்குது.
அதனால் மக்கள் வாங்குறாங்க Water cans.
ஆ வாட்டர் கேனும் போவோம். Water can தண்ணி.
உங்களுக்கு ஒரு மாசாந்திரம் உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய சாமான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய், இருபது ரூபா, முப்பது ரூபாய் எந்த அளவுக்கு சேமிப்பு கிடச்சிருக்கு உங்களுக்கு?
கண்டிப்பா ரொம்ப கிடைச்சிருக்கு.
ம் ம்
இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கோம் நாங்கள். இப்போ இந்த மாதம் வந்து வாங்கும்போது ரொம்பவே கம்மியாகிருக்கு. எனக்கு கம்மியாயிருக்கு, ரொம்ப கம்மியாயிருக்கு.
ம் ம்
பிஸ்கட் ஐட்டம்ஸும் பால் ஐட்டம்லாம் ரொம்ப கம்மியாயிருக்கு.
ம் ம். அதான் உங்கள் வீட்டில் உணர்றாங்களா அந்த மாதிரி விலை குறைஞ்சிருக்கு அப்படின்ட்டு, நம்மளுக்கு செலவு வீட்டில் குறையும் அப்படின்னு உங்கள் வீட்டுக்காரர் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் சொல்கிறாரு, அவருமே சொல்கிறாரு, பரவாயில்ல குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாரு. நமக்கு கம்மியாக இருந்தால் நமக்கு ம் மிஞ்சும் இல்லை நமக்கு.
ஆமாங்க, மக்கள் கையில் பணம் மிஞ்சும் இல்லைங்களா? நீங்கள் அதை வச்சுட்டு என்ன வேணால் பண்ணலாம். உங்கள் பிள்ளைங்களுக்கா இல்லை வீட்டில் செலவு பண்ணணுமா யோசிச்சுக்கலாம்.
கண்டிப்பாக பரவாயில்ல.
ம் ரொம்ப சந்தோஷம்.
முதல்ல இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லை, கண்டிப்பாக பரவாயில்ல.
ம் அதோடு இல்லாமல் இந்த இன்கம் டேக்ஸும் குறைச்சிருக்கோம்.
ஆ குறைஞ்சிருக்கு, அது பரவாயில்ல கண்டிப்பாக.
அதனால் சம்பளம் வாங்குற கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கட்ட தேவையே இல்லை.
ம் தேவையில்லை. ஆ
ம் அதுலேயும் கொஞ்சம் மிஞ்சும்.
ரொம்ப பரவாயில்லைங்க. இந்த வாட்டி வாங்கிட்டு வாங்கும்போது எங்களுக்கு
தீபாவளிக்கு வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் வாங்கினீங்களா? காரு இல்லை ஃப்ரிட்ஜு ஏதாவது வாங்கினீங்களா?
அதெல்லாம் வாங்கல இல்லைங்க.
வாங்கலைங்க.
எல்லாம் ஏற்கனவே போன வருஷமே எல்லாம் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். அதனால் இந்த வருஷம் ஒன்றும் வாங்கலை.
ம்
இனிமேல் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஜிஎஸ்டி வேறு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் டெய்லரிங்
உங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டு?
ஒர்க் ஷாப் வச்சுருக்கேன்.
ஒர்க் ஷாப். அவர்கிட்ட நிறைய பேர் வேலை பார்க்குறாங்களா? நாலஞ்சு பேர். ரெண்டு பேர் ஒர்க் பண்ணுறோம். ரெண்டு பேர். ம் இந்த மாதம் வாங்கும்போது நல்லா கம்மியாக இருந்துச்சா? ம் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க?
எங்கள் வீட்டில் நாலு பேர் இருக்கோம்.
ம் ம்.
மாமியார், வீட்டுக்காரர்,
வீட்டில் இருக்கிறவங்க உணர்றாங்களா கொஞ்சம் அம்மா போய் கடையிலேருந்து சாமான் வாங்கிட்டு வந்துச்சுன்னா குறைச்சல சார்?
பரவாயில்லைங்க, இப்போ பரவாயில்லைங்க.
ம். இந்த தீபாவளிக்கு ஏதாவது வாங்கினீங்களா? வீட்டில் ஃப்ரிட்ஜு, காரு, ஏதாவது ஸ்கூட்டரு, மோட்டர் பைக் ஒன்றும் வாங்கலைங்களா? தான் வரி கூட குறைச்சிட்டோம். அதாவது வருமான வரியும் குறைச்சிருக்கோம். உங்கள் சம்பளம் வாங்குற கேட்டகரியில் இருந்தீங்கன்னா பன்னெண்டு லட்சம் வரைக்கும் வரி கட்ட தேவையில்லை.
சரி.
இப்போ ஜிஎஸ்டி மூலமாகவும் மக்கள் கையிலேயே நிறைய பணம் கையில் இருந்துச்சுன்னா அவங்க என்ன வேணால் பண்ணிக்கலாம். பிள்ளைங்கள் மேலே செலவழிக்கலாம், இல்லை வீடு கட்டிக்கலாம், ஒரு சின்ன ரூம் கட்டலாம் அப்படின்னு. அதனால் பிரதமர் ஐயா, மோடி ஐயா சொன்னாங்க, எல்லாத்தையும் குறைச்சிருங்க, மக்களுக்கு உதவியாக இருக்கும்.
சரி சரி.
அது உங்களுக்கு பலன் கண்ணில் படுதா அப்படின்றதுக்கு தான் கேட்கறதுக்கு வந்தேன்.
கண்டிப்பாக பரவாயில்லைங்க, இந்த மாதம்
இங்கே சாமான் வாங்குற நேரத்தில் உங்களை இடைஞ்சல் பண்ணிட்டேன். இந்த என்ன சொன்னீங்க பேர்?
பரவாயில்ல. நாகலட்சுமி.
நாகலட்சுமி. ரொம்ப நன்றிம்மா. நீங்கள் கோயம்புத்தூர்காரங்க தான்.
கோயம்புத்தூர் தாங்க.
ஜிஎஸ்டி விஷயம் இல்லை, நீங்கள் வேலை பண்ணுறதுனால இந்த மக்களை பார்க்குறீங்க. நீங்கள் சொந்தமாக உங்கள் வீட்டுக்கு தெரியல. உங்களுக்கு என்ன பண்ண?